பிறர் தவறுகளை மன்னித்து மறந்து அவர்கள் மீதும் அளவிலா அன்பு செலுத்துவதால் மனிதத்தன்மையிலிருந்து தெய்வத்தன்மையை நோக்கி உயர்ந்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். Forgiving makes two us human. மன்னிப்பவரும் மன்னிக்கப்படுபவரும் மன்னிப்பு என்ற உயர்ந்த நற்குணத்தால் மனிதனாக ஆகுகிறார்கள். தண்டிப்பவர்களும் தண்டனைக்கு ஆளாகுபவர்களும் நிம்மதியற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். நிம்மதி இழந்தவர்கள் வாழ்வின் அழகை ரசிக்க முடியாதவர்களாகியும் விடுகிறார்கள். நீதி தேவன் போல எப்பொழுதும் கையில் தராசை வைத்துக்கொண்டு நீ சரி நீ தப்பு என பிறரை எடை போட்டு கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் தாங்கள் செய்யும் தவறை உணர முடிவதே இல்லை. அன்பை கொடுப்பதும் அன்பை பெறுவதும் தான் மனித வாழ்க்கை. தான் மட்டுமே இறைவனின் அதிசய படைப்பு என நினைத்து கொண்டிருப்பவர்கள்தான் குறை கூறுதல், கோபப்படுதல் என தனது அழகிய வாழ்க்கையை பிரச்சனையாக மாற்றி விடுகிறார்கள். நண்பர்களையும் எதிரிகளாக்கி விடுகிறார்கள். குழந்தையைப் போன்று கள்ளம் கபடமற்று இருக்கத் தெரிந்தவர்களே எல்லோரையும் நேசிக்கின்றார்கள். யாருடைய எந்த தவறுகளையும் மன்னிப்பது மட்டுமின்றி அவற்றை மிக எளிதாக மறந்தே விடுகிறார்கள். ஆகவே அவர்களது மகிழ்ச்சி ஒரு பொழுதும் ஒரு நாளும் குறைந்ததே இல்லை. இரவு பகல் வந்து செல்வது போலவே மனித வாழ்க்கையில் சரியும் தவறும் வரும் போகும். இங்கு நிரந்தர குற்றவாளிகள் என்று யாரும் இல்லை. தவறே செய்யாதவர்கள் என்றும் இங்கு யாரும் இல்லை. அறியாமையினால் தவறு ஏற்படுகிறது. விழிப்புணர்வு ஏற்படும் பொழுது தவறுகள் தவிர்க்கப்படுகின்றன. அறியாமை மற்றும் விழிப்புணர்வு இந்த இரண்டும் மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத முக்கிய இரு அங்கங்கள். நீங்கள் விழித்திருக்கும் பொழுது சிலர் தூங்கலாம். அதனாலேயே அவர்கள் யாரும் குற்றவாளி ஆகிவிட முடியாது. நேற்று நாமும் தூங்கியிருந்தோம் என்ற உண்மையை உணராதவர்களுக்கே தூங்குபவர்களைக் கண்டு கோபமும் வெறுப்பும் ஏற்படுகிறது. நம்மைப் போலவே இவர்களும் கூடிய விரைவில் விழித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள்தான் எதையும் மன்னித்து விடுவார்கள், யாரையும் மன்னித்து விடுவார்கள். இந்த மன்னிக்கும் குணம் எப்பேற்பட்ட மனிதனையும் தெய்வமாக்கிவிடும் பேராற்றல் உடையதாகும். தவறு செய்பவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் உலகையே சிறைக்கூடமாக்கி வாழ்க்கையையே நரகமாக்கி விடுகிறார்கள். இதை அறிந்தேதான் மகாகவி பாரதியும் பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய் என்றும், பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கின்றான் நன்னெஞ்சே என்றும் பாடுகின்றார். எல்லா தீமைக்குள்ளும் நன்மை உண்டு, எல்லா தவறுக்கு பின்பும் நல்ல பாடம் உண்டு. அன்பும் கருணையும் இரக்கமும் உள்ளத்தில் பிறருக்காக எப்பொழுதும் வெளிப்படுமெனில் அதற்கு கைமாறாக எப்பொழுதும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் செல்வமும் நம்மை தேடி தானாய் வந்து சேரும். மன்னித்து மறக்கத் தெரிந்தவர்களுக்கே இந்த பூமி சொர்க்கமாக காட்சியளிக்கிறது. அவர்கள் தன்னை மட்டும் அல்லாது தன்னோடு இருப்பவர்களையும் சதா மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே நாமும் தவறுகளை மன்னித்து மறந்து சதா மகிழ்ச்சியுடன் வாழ்வை கொண்டாடுவோம். நல்லது. நன்றி, வணக்கம்.